நாங்க எங்க திட்டமிட்டோம்? எந்த இடத்துல கலவரம் இருக்கு சொல்லுங்க. நீங்க பத்திரிகையாளர் ஊடக நண்பர் இருக்கிறீங்களா? எந்த இடத்துல கலவரம் நடந்திருக்குது? நாங்க அறவழியிலே நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஆர்ப்பாட்டம். கள்ளச்சாராயத்தால் மரணம் இவ்வளவு பேர் இருந்திருக்கிறாங்க, இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இனி எதிர்காலத்தில் யாரும் கள்ளச்சாராயத்தை பருகக்கூடாது. கள்ளச்சாராய விற்பனை செய்தால் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதோட இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தணும். இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இது விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் தான் சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் தான் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஆனா ஆர்ப்பாட்டத்துக்கு பல இடத்துல காவல்துறை அதிகாரிகள் தடை போட்டாங்க. சேலத்தெல்லாம் ஸ்டேஜ் அமைக்க விடல, சேர்ல பேச தான் போனாங்க. இன்னைக்கு நாகப்பட்டினத்துல கார் மேல ஏறி பிரச்சாரம், கார் மேல ஏறி இன்னைக்கு அந்த கோஷம் போட்டாங்க. இன்னைக்கு Tamil Nadu முழுவதும் ஆங்காங்கே காவல்துறை அதிகாரிகள் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு வந்தவர்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புனாங்க. ஆக மக்களுக்காக நடைபெறுகின்ற போராட்டம் இது. எந்த அரசியலும் கிடையாது, எந்த உள்நோக்கம் கிடையாது. இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு முடக்குவதற்காக, தடை செய்வதற்காக இந்த விடியா திமுக முதலமைச்சருடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பல இடத்துல இன்றைக்கு காவல்துறை, மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவிட்டு பல இடங்களில் கூட்டம் நடத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு சிரமத்தை கொடுத்தாங்க, தடையை கொடுத்தாங்க. இதெல்லாம் மீறிதான் நேற்றைய தினம் அதிமுக சார்பாக ரெவன்யூ மாவட்டங்கள் அனைத்திலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.